Pothuvudaimoorthy சாருக்கு வணக்கம். என்னங்கய்யா எல்லாரும் எங்கே போயிட்டீங்க? படிக்கிறீங்களா, நல்லா படிக்கிறீங்களான்னு அவர் பேசுகிற அந்த குதூகலமான பேச்சு, தினமும் அவரோட பேச்சு எங்களுக்கு வந்து ஒரு விட்டமின் மாத்திரை சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்கறது. அது எங்களுக்கு எங்களுக்கு கிடைச்ச பாக்கியமாக நாங்கள் நினைக்கிறோம். ரெண்டாவது அவரோட சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணுன்னா, எங்களோட திருமண நிகழ்வோ ஏதாவது நிகழ்வுகள் நடந்தது எல்லாமே எப்படி நல்லா சரியான டயத்தில் நடந்ததா, அந்த லக்னம் சரியாக இருந்ததா, அதெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த சாஃப்ட்வேர் ரொம்ப உதவியாக இருக்குது. நம்மளை சுற்றி நடக்கிற நிகழ்வுகளும் எதுக்காக நடந்தது, என்ன ஏது, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் இந்த சாஃப்ட்வேர் எங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது சார். அப்புறம் அந்த ஆசிரியர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாணிக்கம். அவருக்கு கிடைச்ச பொக்கிஷந்தான் ஆசிரியர்கள். சார் அவங்களுக்கு பொக்கிஷம், ஆசிரியர்கள் சாருக்கு பொக்கிஷம். இவங்க வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பாணியில் ரொம்ப அருமையாக கிளாஸ் நடத்தினாங்க. வார்த்தைகள் சொல்லறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அதுலேயும் அந்த சாந்தகுமார் சார் ரொம்ப பொறுமை. அவங்கள மாதிரி பொறுமையாக கிளாஸு சொல்லி கொடுக்கறதுக்கு இப்போ தான் பார்க்குறேன் நான். ரொம்ப பொறுமை. உண்மையிலேயே 200 250 ஸ்டூடெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். நேரில் இருந்தால் கூட ஹேண்டில் பண்ணியிருக்க முடியாது சார். இது ஆன்லைனில் தான் நிஜமாவே இது நடத்த முடியும். அது மாதிரி அந்த காலம்புற அந்த 4:30 மணிக்குன்னா அந்த 4:30 மணிக்கு அந்த கிளாஸ் வந்து எந்திருந்து படிக்கும்போது எங்களுக்கு அதில் உண்டான சௌரியம் வந்து ரொம்ப நிஜமாவே நல்லதாக தான் இருந்தது. அப்போ Shanthi Devi ma'am, Uma Venkat ma'am, Vijayakumar sir, Sathyanarayanan sir, ஒவ்வொருத்தரோட பாணியும் ஒவ்வொரு விதம், ஒவ்வொருத்தரோட சொல்லி கொடுக்கும் முறை அப்படியே எங்கள் மனசுக்குள்ளே போய் அப்படியே பதிஞ்சிருது. சொல்லுவதற்கு வார்த்தை இல்லை. அதுவும் அந்த நித்யா சங்கர் மேமோட கர்மா கிளாஸு மறக்கவே முடியாதது ஒன்று. அந்த கர்மா கிளாஸ் நடந்த அன்னைக்கு பூரா அன்னைக்கு நெஞ்சே அப்படி கனத்து போயிடுச்சு சார். அவ்வளவு அருமையானது. இதெல்லாம் லைஃப்பில் வந்து ஒரு பாக்கியம்தான். நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வெளிநூறு வெளிநாடு வெளி மாநிலம்னு இருக்கோம். எல்லாரையும் ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணி இந்த பிரபஞ்சம் தான் நம்மளை எல்லாரையும் ஒரே இடத்துல கனெக்ட் பண்ணியிருக்கு. அதுக்காக இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி. கோச்சு மலர்விழி மேடம் ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப ப்ளீஸிங்காக பேசுகிறாங்க ஃபோனில். எனக்கு அவங்களையும் நேரில் பார்க்கணும், உங்கள் எல்லாரையும் நேரில் பார்க்கணும். அதுக்கு இறைவன் அனுமதித்தால் கண்டிப்பாக எல்லாரையும் நேரில் பார்க்கலாம் நான் நம்புகிறேன். இந்த கிளாஸ் மூலமாக நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடிஞ்சுது. மேலும் அட்வான்ஸ் கிளாஸும் நான் படிக்கணும்னு விரும்புகிறேன். என் ஹஸ்பண்ட் தான் என்னை படிக்கிறதுக்கு இதில் சேர்த்து விட்டார். அவருக்கும் ஒரு நன்றியை சொல்கிறேன். இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்கிறேன். இங்கே உள்ள ஆசிரியர்கள், கூட படித்த சகமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னோட நன்றி.